ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பூஜை அறையில் பித்தளை பொருள்கள்லாம் எப்படி எளிமையாக விலக்கி எடுக்க போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். பெண் பிள்ளைகள் என்றாலே சிறப்பு. அதுலேயும் பெண்ணாக பிறப்பது பெரும் பாக்கியம். நம்ம வீட்டில் இருளை விரட்டி ஒளி கொடுப்பவள் பெண் தாங்க. ஒளியாக இருப்பவளும் அவளே. பெண் போற்றப்பட வேண்டியவள். பெண்ணுக்கு சக்தி அதிகம் உண்டு. பெண்கள் சக்தியின் வடிவம். வீட்டில் பெண் இருந்தாலே அந்த வீட்டில் தெய்வம் வாசம் செய்யுங்க. பெண்ணை நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது, அவர்களை கஷ்டப்படுத்தவும் கூடாது. பெண் பாவம் பொல்லாததுன்னு சொல்லுவாங்க. நாம் ஒரு பெண்ணாக இருந்தாலுமே இன்னொரு பெண்ணை நாம் உயர்த்தணும். ஆக்கும் சக்தியும் அழிக்கும் சக்தியும் பெண்ணுக்கு மட்டும்தாங்க இருக்குது. ஆண்கள் எவ்வளோதான் சம்பாரித்தாலும் அதை கட்டி காக்கும் சக்தி அந்த பெண்களுக்கு மட்டும்தாங்க இருக்குது. பெண்கள்லாம் இப்போ அதிகமாக வேலைக்கு போகிறாங்க. அவங்க வீட்லேயும் வேலை பார்த்து ஆஃபீஸ்லேயும் வேலை பார்த்து தன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. இருந்தாலும் அம்மா ஒன்று சொல்கிறேன், வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக காலை மாலை இருவேளையும் வீட்டில் தீபம் போடுங்க. நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும்போது நம்ம வீட்டுக்குள்ளே தீய சக்தியே அணுகாது. நாம் எப்படி எளிமையான முறையில் பூஜை பொருள்களை விலக்கி எடுக்க போகிறோங்கிறத பாருங்கள். நம்ம சாம்பிராணி போட்டுட்டு அந்த நெருப்போடு வச்சுருவோம். சாம்பிராணி கரண்டி பூரா கருப்பு கருப்பாக கறி பிடிச்சாப்புல இருக்கும். நம்ம அடுப்பில் மிதமான சூட்டில் சாம்பிராணி கரண்டியை வச்சு எடுத்து ஒரு ஸ்பூனால் அதை தேய்ச்சி விட்டோன்னா அந்த கறியெல்லாம் ஈஸியாக வந்துடும். அதே போல் நம்ம வீட்டில் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைப்போம், பூ போடுற கிண்ணத்துலேயும் தண்ணி வைப்போம். நாம் தினமும் அதில் தண்ணி வைக்கிறதுனால கரை படிஞ்சிரும். அந்த கரையை நம்ம எளிமையாக எடுத்துடலாம். அப்படி லேசாக ஹீட் பண்ணால் நம்மக்கிட்ட இருக்க கரையுள்ள பாத்திரங்களை இந்த மாதிரி லைட்டாக அடுப்பில் வச்சு வச்சு சூடு ஏற்றி நாம் ஸ்பூனாக அல்லது கத்தியால் தேய்ச்சி எடுக்கும்போது பாத்திரத்தில் இருக்க கரைகளை ஈஸியாக எடுக்க முடியும். இது மாதிரி நீங்கள் எல்லா பாத்திரங்களையும் தேய்ச்சி எடுத்துக்கங்க. இப்போ இந்த பாத்திரங்களை எப்படி விளக்க போகிறோம் பாருங்கள். எலுமிச்சம்பழத்தில் சமையல் சோடா உப்பை தொட்டு இப்படியே தேய்ச்சிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் தேய்க்க தேவையே இல்லை. லைட்டாக தேய்ச்சிங்கனாலே போதும். அதே போல் அந்த பாத்திரத்துக்கு உள்புறமும் இதே மாதிரி தேய்ச்சி விடுங்க. உங்ககிட்ட பீதாம்பரி பவுட்ரு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பாத்திரங்களையும் லெமன் சோடா உப்பு வச்சு தேய்ச்சி எடுத்திங்கன்னா பளபளன்னு ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு.
பாருங்கள், நம்ம கை வலிக்காமல் பாத்திரத்தை ஈஸியாக விளக்கலாம். பூஜா பாத்திரத்தை வாரத்தில் ஒரு நாள் அல்லது 15 நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக விளக்கணும். இந்த செம்பு பாத்திரத்தில் இருக்கிறது தாமரைப்பூ விதை. தாமரைப்பூ விதை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் 1 ரூபா காயினும் தாமரை விதைகளையும் கலந்து ஒரு செப்பு பாத்திரத்தில் போட்டு வச்சிங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நாம் டெய்லி பூஜை பண்ணும்போது அந்த விதைகள் சக்தி வாய்ந்ததாக மாறிவிடும். நாம் வாரம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை காலையில் சர்க்கரை பொங்கல் வைத்து நெய்வேத்தியம் செய்தால் நம்ம குடும்பத்தில் இருக்க கஷ்டங்கள்லாம் விலகிறோம். நோய் நொடி என்பதே வராது. பண வரவு அதிகரிக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க தாமரைப்பூ விதைகளை வைத்து பூஜை செய்யும்போது நீங்கள் நினைத்தது நடக்கும். இது உண்மை. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நீங்கள் செய்யும் பூஜை உண்மையான பக்தியுடன் செய்யும்போது நிச்சயம் நிறைவேறும். நிறைய பேர் கல்யாணம் ஆகலேன்னு வருத்தப்படுவாங்க. இன்னும் சில பேர் குழந்தைகள் இல்லையேன்னு வருத்தப்படுவாங்க. இன்னும் சில பேர் வீடு வாங்க முடியலையேன்னு வருத்தப்படுவாங்க. இப்படி நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி குறைகள் இருக்கும். அந்த எல்லாம் நீங்கள் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தொடர்ந்து இது மாதிரி பூஜை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் எண்ணங்களை தூய்மையாக வச்சுக்கோங்க. மனசில் முதல்ல இது நடக்கும்னு உறுதியாக நம்புங்க. நம்ம எண்ணத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது மட்டும்தான் நடக்கும். நல்லது நினைத்தால் நல்லதே நடக்கும். மனிதனுக்கு நம்பிக்கை ஒன்று தான் வேணும். அது மட்டும் இருந்தால் எல்லாத்துலேயும் வெற்றி பெறலாம். நீங்கள் தினமும் பூஜை பண்ணும்போது உங்கள் வசதிக்கு ஏற்ப செய்யுங்கள். பாலில் கல்கண்டு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி தீர்த்தம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மல்லிகைப்பூ இவைகளால் நாம் பூஜை செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பொருள்களை கொண்டு டெய்லி உங்களால் பூஜை செய்ய முடியலைன்னா வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சக்கரை பொங்கல் வைக்கிற அன்னைக்கு இப்போ சொன்ன பொருள்களோட ஒரு தேங்காய் உடைத்து நெய்வேத்தியம் செய்து வழிபடும் போது நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும் வரை நீங்கள் இந்த பூஜையை விடாமல் செஞ்சுக்கிட்டே வாங்க.
வெற்றி நிச்சயம். நம்ம வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் இறைவன் வாரி வாரி ஒவ்வொருவருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார். நம்மை படைத்த இறைவனை தினமும் நாம் ஒரு நிமிடமாவது கடவுளை நினைத்து தியானம் செய்வோம். மணியடித்தால் சோறு என்ற பழமொழிக்கு ஏற்ப நம் வயிற்றுக்கு அன்னம் கொடுக்கும் ஆண்டவனுக்கு மணியடித்து விட்டு நாம் உணவு உண்ணுவோம். நாம் வாழும் வரை பிறருக்கு அன்பை கொடுப்போம். அன்பே சிவம், அன்பே கடவுள். அன்புள்ள நெஞ்சில் ஆண்டவன் குடியிருப்பான். இந்த பூமியில் வாழும் அனைத்து உயிரினங்களும் அன்புக்காக ஏங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. நாம் எடுத்த இந்த பிறவியில் யாருக்கும் துன்பம் தராதவாறு வாழ்வோம். சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அதோடு மறக்காமல் அம்மாவுக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.